வளமுடன் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைத்து பக்த கோடிகளுக்கும் MAKWIN TOURS சார்பாக எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய MAKWIN TOURS உரிமையாளர் திரு ஆர் ஞானசேகர் அவர்கள் மிகவும் பாப்புலரான மனிதர். நம்முடைய வியாபாரிகள் சங்கத்தினுடைய மிக அற்புதமான பணிகளை, சேவைகளை செய்து கொண்டிருப்பவர். அதே நேரத்தில் அடியார மக்களை புனித ஸ்தலங்களுக்கு அழைத்து செல்வது அது ஒரு மிக புண்ணியமான ஒரு காரியத்தையும் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே மீண்டும் அடியார் பெருமக்களை அழைத்து செல்வதற்காக பயணம் ஏற்பாடு செய்திருக்கின்றார். அது முக்கியமாக வந்து மதுரா, பகவான் கிருஷ்ணன் பிறந்த இடம். அங்கே வந்து முக்கியமான இன்னும் பல கோயில்கள் இருக்குது, பகவானுடைய கிருஷ்ண கிருஷ்ணனுடைய இடம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹரித்வார், ஹரித்வார் என்று நாராயணனுடைய ஸ்தலம், அந்த நுழைவாயில் அந்த இடம். மற்றும் வந்து வந்து பார்த்திங்கனாக்கா குருட்சேத்திரம், மீண்டும் அமிர்தரஸ் போன்ற இடங்களெல்லாம் பயணிப்பதற்காக திட்டமிட்டிருக்கிறார். இந்த முழு விவரத்தை, இந்த டூரோட முழு விவரத்தை திரு ஞானசேகர் அவர்கள் தங்களுக்கு விவரிக்க இருக்கின்றார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் MAKWIN TOURS சார்பாக ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் மற்றும் ஆன்மீக இடங்களுக்கான ஒரு சுற்றுலாவை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதனுடைய ரயில் கட்டணம் ஏசியில் தான். செகண்ட் கிளாஸே இப்போலாம் நாங்கள் புக் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா வரக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் நம்ம போகிறது வந்து ஜூன் மாதம்னால வெயில் கடுமையாக இருக்குது. அதில் மக்களுடைய தொந்தரவுகள், வெளி மக்களுடைய தொந்தரவுகள் செகண்ட் கிளாஸில் அதிகமாக இருந்தால் எல்லாருக்கும் ஏசியில் தான் நாங்கள் டிக்கெட் புக் பண்ணுறோம். நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் எங்கெங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஆக்ரா, உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால், அங்கேருந்து மதுரா கிருஷ்ணர் பிறந்த பூமி பிருந்தாவனம், அங்கேருந்து நேராக ஹரித்வார், ஹரித்வார்லேருந்து ரிஷிகேஷ், அதுக்கு பிறகு ரிஷிகேஷ்லேருந்து குருத்வா குருத்வாரா, குருஷேத்திரம். இந்த குருஷேத்திரம் யாருமே அதிகமாக கூட்டு போகணும், ஏன்னா ரொம்ப சிக்கலான இடம். அதில் நிறைய பேர் யாரும் அதை கூட்டு போதில்லை. ஆனாலும் வந்து மகாபாரத போர் நடந்த இடம், க பகவான் கிருஷ்ணர் வந்து கீதா உபதேசம் செய்த இடம், இந்த பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில் படுத்த இடத்தெல்லாம் எல்லாரும் பார்க்கணும். அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்ன்றதுனால அந்த இடத்துக்கு நாம் முயற்சி செய்து அந்த இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிறோம். அதன் பிறகு அங்கிருந்து அமிர்தசரஸ் இந்தியா பாகிஸ்தான் எல்லையான வாகாவில் சென்று அங்கே நம்முடைய இராணுவ வீரர்களுடைய அணுவை அணிவகுப்பை பார்க்கின்றோம். அமிர்தசரஸில் பொற்கோயில், அது மாதிரி ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த இடம், இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு மீண்டும் டெல்லிக்கு வந்து டெல்லியில் சில முக்கியமான இடங்கள் எல்லாம் பார்த்துவிட்டு அங்கிருந்து மீண்டும் ரயில் மூலமாகவோ அல்லது விமானம் மூலமாகவோ நாம் சென்னை திரும்புவதாக ஏற்பாடு செய்கிறது. இதனுடைய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது நாட்கள் ரயிலில், விமானத்தில் போகணும்னு சொன்னால் ஒரு ஏழு நாட்கள். விமான கட்டணம் தனி, ரயில் கட்டணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொன்பதாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு TIER A/Cயில். வரக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேருக்கும் நம்ம போகக்கூடிய பஸ் வந்து ஏசி பஸ்ஸு, புஷ்பேக் வண்டி தான். அதே மாதிரி தங்கக்கூடிய இடங்களை வந்து எல்லா இடங்களையும் ரெண்டு பேருக்கு ஒரு ரூம் ஏசி ரூம் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். சைவ சாப்பாடு நம்ம இங்கேருந்தே நம்ம த தமிழ்நாட்டிலேருந்து சமையல கலைஞர்களுக்கு அழைச்சி கொண்டு போய் அங்கே நமக்கு தேவையான அனைத்து சாப்பாடுகளையும் செஞ்சு தான் கொடுக்குறோம். இப்படி தான் இந்த சுற்றுலாவை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதற்கான முன்பதிவு போகக்கூடிய நாள் எப்போன்னு கேட்டிங்கன்னா ஜூலை மாதம். ஜூலை மாதத்தில் மூணாம் தேதி நம்ம அதுக்கான ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இதுவும் முன்ன பின்ன ஒரு நாலு நாள் மூணு நாள் முன்ன பின்ன வரலாம். ஒன்று மூணாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளவோ இல்லை ஒன்றாம் தேதியிலேருந்து அந்த பத்தாம் தேதிக்குள்ளவோ இந்த சுற்றுலாவை ஏற்பாடு செய்யப்படும். இதற்கான முன்பதிவு கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும். ஏன்னா இப்போல்லாம் சுற்றுலா வந்து அறுபது நாளைக்கு முன்னால் தான் டிக்கெட்டை புக் பண்ண வேண்டிய சூழல் உள்ளது. அப்படி பண்ணால் தான் டிக்கெட் கிடைக்குது, இல்லைன்னா டிக்கெட் கிடைக்கிறது இல்லைங்க. ஆக வரக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேரும் இந்த சுற்றுலாவில் பங்கு பெற தங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.